ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். இந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இதே மாதிரி நாங்கள் வெற்றி பெறணும். வெற்றி பெறதுக்காக நான் எங்களை வந்து தூக்கி விட்டே இருந்தீங்கன்னா நாங்களும் பெரிய ஆளானா கண்டிப்பாக உங்களை தூக்கி விடுவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ என்ன எதுக்காக இந்த ஓன் வாய்ஸ் வீடியோனா, அதாவது நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஹோம் டூர் வீடியோ போடுங்க, ஹோம் டூர் வீடியோ போடுங்கன்ட்டு. நான் ஹோம் டூர் வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நான் போடுறேன், ஒரு நாள் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் எல்லாம் பாருங்கள். வேறு என்னென்னா, எல்லாம் வேலைக்கெலாம் போகிறதுனா வேலைக்கு போங்க, நல்லா சம்பாதிங்க, காசு சேர்த்து வைங்க. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிங்க. ஏன்னா இப்போ வந்து படிப்பு தான் முக்கியம். அதனால் நல்லா படிங்க. வேறு வேண்டுகோள் என்னன்றா, வரப்போகிற எலெக்ஷனில் நீங்கள் நல்லா யோசித்து சிந்திச்சு வாக்களிங்க. மாற்றம் ஒன்று வரணும், அதுக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என் மக்கள் அனைவருக்கும் புரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாக்களிங்க. சரிங்களா நண்பர்களே? எங்களோட வீடியோ பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்பப்போ எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரும் ஒருத்தவங்க வந்து ஒரு லைவில் இருந்தாலுமே, ஒரு சோசியல் மீடியாவில் இருந்தாலுமே அவங்கள வந்து கலாய்க்காதீங்க, திட்டாதீங்க. உங்களால் முடிஞ்சால் வாழ்த்திட்டு போங்க, இல்லைன்னா நீங்கள் பார்த்து பேசாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஜாலியாக இருக்கும்னு பார்ப்பீங்க, ஆனால் அவங்க மனசு கஷ்டப்படும். ஆனால் உங்கள் மனசு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை விட கஷ்டப்படும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், யோசித்து சிந்திங்க. அப்போ தான் வந்து அவங்களோட விஷயம் புரியும். சரிங்களா நண்பர்களே? எனக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா எனக்கு இந்த மாதிரிலாம் பேச தெரியாது. மற்றபடி இந்த ரீல்ஸ் பண்ணுறது, வீடியோ பண்ணுறது அதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த மாதிரி பேசினது தெரியாது. சின்ன வயசுலேருந்து பார்த்து சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் நான் மைக்கை கையில் பிடிச்சதில்ல. பட்டு ஆனால் பிடிக்கணும்னு ஆசை, ஒரு ஸ்டேஜ் ஏறணும்னு ஆசை, பெரிய ஸ்டேஜ் ஏறணும்னு ஆசை சின்ன வயசுலேருந்து. ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் கூட ஏறினதில்லை. ஸ்கூல், காலேஜ் எதுலேருந்து ஒரு ஸ்டேஜ் கூட ஏறினதே இல்லை. பட் ஆனால் ஆசை நிறைவேறுமான்னு பார்க்கலாம். கடவுள் இருக்கார், நிறைவேற்றுவார், நிறைவேறும் போது நிறைவேற்றும். ஆனால் அதுக்கு முன்னால் என் பொண்ணு ஸ்டேஜ் ஏறினாங்க யூகேஜியில். யூகேஜி முடிச்சுட்டு கிராஜுவேஷனில் போய் ஏறினாங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது நண்பர்களே. அதுக்காக வந்து யாரையும் தாழ்த்த வேண்டாம், யாரையும் பேச வேண்டாம். நம்மளால் என்ன முடியுமோ அந்த உதவியை வந்து மற்றவங்க செஞ்சுட்டு நம்ம பாட்டு போய்கிட்டே இருப்போம். சரிங்களா? யாரையும் நம்ம குறை சொல்லி கஷ்டப்படுத்த வேணாம். கஷ்டம் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் கஷ்டம் இருக்கும். அதே ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, அந்த வசனம் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும்.
கஷ்டப்படணும், கஷ்டத்துக்கு இல்லை துன்பம் படணும், சாரி துன்பம் படணும், துன்பத்துக்கு மேலே துன்பம் பட்டால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கிறாரு. அது உண்மையான பாயிண்ட். கண்டிப்பாக நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம அதோட வேல்யூ மனசுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து மேலே மேலே போக முடியும். சரியா நண்பர்களே? அதனால் கஷ்டப்படுறோம், துன்பப்படுறோம், அந்த விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு மனசு வந்து நீங்கள் ஒரு இடத்துல உட்காராதீங்க. நீங்கள் பாட்டு எழுந்திரிச்சு போய்க்கிட்டே இருங்க. சரிங்களா? அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களை மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டு இது பண்ணாதீங்க. சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துட்டு போங்க. அவர் சூப்பர் ஸ்டார் சொன்னது கூட சொல்லிக்கலாம். அதாவது அதை சொல்லியிருக்காரு, பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களே, தவளை கதை சொல்லியிருப்பார்ல. தவளை ஒரு நாலு தவளை மேலே ஏறுதாமா, ஒரு தவளை கீழே வந்துச்சு. வேறு போவேன் போகிறான்னு சொல்கிறாங்க. கீ கீழேருந்து கத்துறாங்க. அந்த ரெண்டு தவளை வந்துச்சு. மூணாவது தவளை வந்து மேலே போய் ஜெயிச்சுட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா தவளையும் கேட்குறாங்க, ஏன்னா இங்கே இருக்கும் எல்லாம் கத்துறாங்க, நீ மட்டும் மேலே போயிட்டு வந்துடுற அப்படின்ட்டு. எனக்கு காது கேட்காது அப்படின்ச்சாமா. அதானா அது என்ன அர்த்தம்னா, நமக்கு வந்து அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு கேட்காம நம்ம போனோம்னா நம்ம பாட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதுக்காக அவர் சொல்கிறது, அடுத்தவங்க சொல்கிறத நம்ம காதுலயே வாங்கிக்கூடாது. அதுக்காக தான் அந்த அந்த இது. பட்டு இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. கலாய்ப்பாங்க. அதாவது நீ நல்லா இரு, நீ போய் வென் மேலும் மேலும் வளரு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? ஏன்டா வளர போகிற அந்த மாதிரி தான் கேள்வி கேட்குற உலகம் அப்படி தான் இருக்குது. அதனால எல்லாம் பொய்யா நடிக்கிறத பொய்யா நடிக்கிறாங்க இந்த உலகத்தில். பாருங்கள். Okay, bye, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.